வெளிநாட்டில் வேலை பார்க்குற தொழிலாளர்களை பற்றி நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்க? ஏய், அவனுக்கு என்னப்பா வெளிநாட்டில் நல்லா சுகபோகமாக வாழ்கிறான் போல இருக்குது அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. வெளிநாட்டில் வேலை பார்க்குற தொழிலாளர்களின் இதுதான் ரூமு, அதாவது நாங்கள் தங்கும் அறை. இந்த அறையை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு சின்ன அறை, ஒரு ஆறு அடிக்கு ஆறு அடி தான் இருக்கும். ஆனால் இதில் நாலு கட்டில், நாலு கட்டில் எட்டு பேர் படுக்க படுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், கீழே ஒரு ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்டா மற்ற ஆறு பேர் அதே நேரத்தில் சாப்பிட முடியாது. அடுத்து ஒரு அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் தான் அடுத்து இவங்க வந்து சாப் அடுத்தவங்க வந்து ரெண்டு பேர் சாப்பிட முடியும். இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் நாங்கள் படுற கஷ்டங்களோ வேதனைகளோ எவ்வளவோ. இதை யாரும் குடும்பத்தாரிடம் சொல்லுவதில்லை. ஏன்னா நம்மளுடைய கஷ்டம் நம்மளுடைய போகட்டும், நம் குடும்பத்திற்கு தெரிந்தால் அவர்களும் சங்கடப்படுவார்களே என்று யாரும் சொல்வது இல்லை. உண்மையிலேயே வெளிநாட்டில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் ஒரு தியாகிகள் தான். அவர்கள் ஒரு மெழுகுவர்த்தி போல தான். மெழுகுவர்த்தி போல் தன்னை உருக்கி கொண்டு தன் குடும்பம் சிரிக்க வேண்டும், தன் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். மொபைல் ஒன்றுதான் இவர்களையும் இவர் குடும்பத்தார்களையும் இணைக்கும் ஒரே கருவியாக இருக்கிறது. ஏழு மணிக்கு வேலைக்கு இதோ நான்கு மணிக்கே நாங்கள் பஸ்ஸில் உட்கார்ந்திருக்க வேண்டிய நிலைமை உள்ளது.